நம்ம எஸ்டிஆரோட ஃபேன்ஸ் எல்லாம் உச்சகட்ட வைப்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி தாண்டா தலைவங்கிட்ட இருந்து கம்பேக்கை எதிர்பார்த்தோம், அந்த கம்பேக்கை கொடுக்குறாரு அப்படின்ற அளவுக்கு இந்த வருடம் ஆரம்பிச்ச உடனே அவரோட பிறந்த நாள் அப்போ அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்தாரு. அடுத்து அடுத்து அவரோட லைன் அப் பத்தின அப்டேட் அண்ட் அதே மாதிரி அவரோட தயாரிப்பு நிறுவனம் பத்தின அப்டேட் இப்படின்னு தொடர்ந்துமே ரசிகர்களுக்கு சூப்பரான அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்டு வந்தார்ல. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ அடுத்து வெளியாக போற திரைப்படமா தக் லைஃப் திரைப்படம் வந்துட்டு இருக்கு. மணிரத்னம் அண்ட் நம்ம எஸ்டிஆர் உலகநாயகன் இவங்களோட கூட்டணியில தான் இந்த திரைப்படம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அண்ட் இப்படி இருக்கும்போது மறுபடியும் மணிரத்னம் அண்ட் சிம்பு இணைய போறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி செக்கச்சி வந்த வானம் வந்துட்டு மணிரத்னம் தான் சிம்புவை வச்சு இயக்கியிருந்திருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படத்திலையும் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. மணிரத்னத்துக்கும் நம்ம எஸ்டிஆருக்கும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு. இதனால மறுபடியும் சிம்புவை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரா மணிரத்னம். ரெண்டு பேரும் மறுபடியும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் ரசிகர்கள் மத்தியில ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சிம்புவோட எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ். டைரக்டர் அருண் மாதேஸ்வராயோட அடுத்த இயக்கத்தில் நடிக்க போகிறது நம்ம தனுஷ் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறு தான் அவங்க வந்துட்டு படமாக எடுக்கிறதாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் லுக்கு மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் படம் வந்து இப்போ தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஷூட்டிங் பற்றின அப்டேட்டோ எந்த அப்டேட்டோ கிடைக்காம இருக்கு. காரணம் என்னன்னா படம் வந்துட்டு டிலே ஆகிட்டு இருக்கான் ஷூட்டிங். அதுக்கு மிகப்பெரிய ரீசன் இயக்குனர் தானா. இயக்குனர் வந்துட்டு அடுத்ததாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு அந்த படத்தோட பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்காராம். அந்த படத்துல யாரு ஹீரோ அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம lokesh kanagaraj தான். லோகேஷ் கனகராஜா நம்ம எல்லாருமே இயக்குனரா பார்த்திருக்கோம். ஸோ அவர் பாத்தீங்கன்னா இப்போ ஹீரோவா அறிமுகமாக போறாராம். அருண் தான் வந்துட்டு அந்த ஒரு படத்தை எடுக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இதனால தான் இளையராஜாவோட பயோபிக் வந்துட்டு இப்போ லேட் ஆகுது அப்படின்ற மாதிரியும் பலரும் சொல்லிட்டு வராங்க. ஸோ lokesh kanagaraj ஹீரோவாக போறது நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. படத்துல மட்டும் இல்லை, நிஜத்துலையும் இந்த ஒரு மனுஷனுக்கு நல்ல மனசு இருக்கு அப்படின்றத சொல்ற விதமாக தான் சூர்யா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஸோ சூர்யாவோட நடிப்புல இப்போ ரெட்ரோ திரைப்படம் வந்துட்டு வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு கோடியா வசூல் பண்ணிருச்சு. இப்படி இருக்கும்போது திரைப்படத்திலிருந்து கிடைச்சிருக்கக்கூடிய லாபத்துல பத்து கோடி ரூபாயை அகரம் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம சூர்யா வந்துட்டு டொனேட் பண்ணியிருக்காரு. இது மூலியமா வந்துட்டு பசங்களோட படிப்பு விஷயமா இருக்கட்டும் அண்ட் ஆப்ரேஷன் செலவு இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்தால பத்து கோடி ரூபாய் லாபத்தை வந்துட்டு அகரம் ஃபவுண்டேஷனுக்கு எழுதி கொடுத்திருக்காரு சூர்யா. ஸோ இந்த ஒரு விஷயத்த ரசிகர்களும் பாராட்டிட்டு வராங்க. நிறைய பேர் வந்துட்டு இவரோட திரைப்படங்களா இருக்கட்டும் நடிப்பா இருக்கட்டும் எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. பட் இருந்துமே நிஜத்துல ஒரு மனுஷன் நல்லவனா இருந்தா யாருக்குமே பிடிக்காது. ஸோ அந்த நிஜத்துல நல்ல நல்ல விதமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் சூர்யா. அப்படி இருக்கும்போது படத்துல மட்டும் இல்ல நிஜத்துலயும் இவர் ஒரு ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க.